First of all, I would call our school M. Darshini 8th B. அறிவியல் மன்றத்தின் முக்கிய நோக்கமே ஏன், எதனாலே, எப்படி என்ற கேள்வி மனப்பான்மை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த நம்மளோட கெரியர்ல கண்டிப்பா ஒரு சக்சஸை வந்து அடைய முடியும். ஏன், எதனால, எப்படின்ற கேள்வி உருவானாதான் நம்ம பண்ற தவறுகள் என்னன்றது தெரியும். நம்ம அதை எப்படி சரி பண்ணலான்ற ஒரு நோக்கம் வந்து கரெக்டான ஒரு சக்சஸை வந்து எய்ட் பண்ண முடியும். இதுக்கு முதன்மை காரணமா தர்ஷினி வந்து பாட்டு பாடி துவக்குவாங்க. சரிங்களா? வாங்க தர்ஷினி.
சூரியனை போல் வெப்பம் தரும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், நிலவை போல் இருக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும், நட்சத்திரம் போல் ஜொலிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இனிய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று உங்கள் முன் எதனாலே எதனாலே பாடலை பாட முன் வந்துள்ளேன். எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே, ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, மின்மினி மின்னுவது எதனாலே, மேகம் கருப்பது எதனாலே, கடலின் அலைகள் எதனாலே, அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞராகலாம் அதனாலே. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பாடின தர்ஷினியை தொடர்ந்து ரிஷிபான்றவங்க வேதியியலோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுவாங்க. ரிஷிபா வாங்கப்பா.
மரம் போல் இருக்கும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும், அதில் கிளைகளாக இருக்கும் ஆசிரியர் ஆசிரியைக்கும், பின் அதில் இலைகளாக இருக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு வேதியியல். வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் உயிரியலின் தந்தை, கிரேக்க தத்துவ ஞானி என்று அழைக்கப்படுபவர் அரிஸ்டாட்டில்.
அரிஸ்டாட்டில்.
அரிஸ்டாட்டில். இவர் இயற்கையான உலகில் உயிரியலை பற்றி ஆய்வு செய்து அவற்றை வகைப்படுத்த முயன்ற முதல் அறிஞர் ஆவார். அவர் விலங்குகள், தாவரங்கள் பற்றி விரிவாக, அவற்றின் வாழ்க்கை முறைகள் குறித்து விரிவாக எழுதியுள்ளார். அவரது எழுத்துக்கள் உயிரியல் துறைக்கு ஒரு அடித்தளமாக அமைந்துள்ளன. மேலும் அரிஸ்டாட்டில் விலங்கியல் துறையில் பல
சொல்லுங்க.
தண்ணி வந்து இந்த பாட்டில் ஊத்துறேன்.
இங்க திரும்பி திரும்பி நின்று ஊத்துமா. இப்படி பிடிச்சிட்டு ஊத்து.
பிடிச்சிக்க முடியுமா அதை? இங்க வா, இங்க வா, இங்க வா, இந்த இடத்துல வா.
கேர்ஃபுல்லாக.
ஆ, அப்படி.
இதுல கொஞ்சமா மஞ்சள் பொடி போடுறேன்.
அது வந்து மஞ்சத்தூள் வந்து நிறம் காட்டி.
நீ இந்த பேஸ்மெண்ட் இப்படி வந்துடுவாங்க. அப்படி வச்சுக்கோ எல்லாருக்கும் தெரியும். அதை எடுத்து கையில் கொடுத்துருவாங்க, போதும்னா கொடுத்துரு.
பறக்குது. அது அவைகிட்ட கொடுத்துரு, அவைகிட்ட கொடுத்துரு.
இதில் கொஞ்சமாக துணி பவுடர் போடுறேன்.
துணி பவுடர் வந்து காரமா அமிலமா?
காரம்.
அது எல்லார்கிட்டும் சொல்லு.
இது வந்து காரம்.
நம்ம பண்ற சோதனை அமிலமா காரமா?
இது வந்து மஞ்சள் பொடி அப்புறம் துணி பவுடரும் கலக்கும் போது சிவப்பு நிறமாக மாறும்.
காரத்தை சேர்க்கும் போது நிறம் காட்டி கூட சேர்ந்து என்ன நிறமாக மாறுது? அது சிகப்பு நிறமாக மாறுது. இப்போ அடுத்து எலுமிச்சை, சிட்ரிக் அமிலம் வந்து எலுமிச்சை பழம்.
சிட்ரிக் அமிலம்.
ஸோ அது வந்து என்னது? அமிலம். நல்லா பிடியுமா? நல்லா பிடின்னு மிக்ஸ் பண்ணு,
ஃபோன்
மிக்ஸ் பண்ணு. மாறுது. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிடுச்சு,
என்ன சார்?
ஆமாங்க சார், கான்சன்ட்ரேட்டட் அதிகமாக
இது அதிகமாகிடுச்சு, அதிகமாகிடுச்சு.
அதிகமாகிடுச்சு.
முதல்ல இது போட்டாங்க இல்லையா?
ஆமாம், அது அதிகமாகிடுச்சு சார்.
சரி விடுங்க,
அதுக்கு ஈக்குவலைஸ் பண்ற மாதிரி சிட்ரிக்.
ஆ
போதும் விடுறேன். அது போதும்.
விட்டுரு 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 விட்டுரு.
எக்ஸ்பிளைன் பண்ணிடு.
எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணிடு.
இதில் வந்து லெமன் சேர்க்கும் போது வந்து அது மறுபடியும் அது பழைய நிலைமைக்கு திரும்பிடுச்சு.
பழைய நிலைமைக்கு மாறிடும், மஞ்சள் நிறமாக மாறிடும். இவங்க வந்து அதிகமாக சேர்த்ததுனால என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு காரமோ அமிலம் ஏதோ ஒன்று அதிகமாகிடுச்சுன்னா அது நிறம் டக்குன்னு மாறாமல் இருக்கும்.